இது ஹேண்ட்லூம் அண்ட் இதெல்லாமே காதியில் இதெல்லாம் பண்ணுறோம். இப்போ தமிழ்நாட்டில் நம்ம 4 இடம் செலக்ட் பண்ணிக்கிறோம். திருச்சி 1, கோயம்புத்தூர் 1, திருப்பூர் 1, சேலம் 1. ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் இது நடக்கும் பப்ளிக்கில். இங்கே வந்து எங்களுக்கு வந்து ஒரு டார்கெட் வச்சுக்கிறோம். இங்கே வந்து மினிமம் 1 கோடிலேருந்து 2 கோடி சேல்ஸ் ஆகணும்னு நிச்சயமாக ஆகும். அதில் குவாலிட்டி வைஸ் தெரியுது. அதனால் இந்த இது ஒரு இந்த கண்காட்சி வச்சு நம்ம முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தான் இந்த மாதிரி நல்ல காரியங்கள், அது இந்த டிபார்ட்மெண்ட்டில், இந்த கைத்தறி டிபார்ட்மெண்ட்டில் எப்படி கலைஞரும் அண்ணாவும் முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போல் தான் நம்ம முதலமைச்சர் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்ல முறையில் இதுக்கு முன்னே வந்து இதே கைத்தறி வந்து இது இந்த கோப்டெக்ஸ் எல்லாம் லாஸில் இருந்தது. நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று 3.5 வருஷத்துலேருந்து 7 கோடி லாஸில் இருந்தது, 10 கோடி லாபம், ஒரு ஒரு வருஷம் போன வாட்டி 20 கோடி, அந்த மாதிரி நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கோம்.
ஆனால் அது ஒன்றிய அரசு எந்த அளவு சப்போர்ட் பண்ணுறாங்க? இந்த ஜிஎஸ்டினாலாம் பெரிய.
ஜிஎஸ் அதெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வேறு ரைட்.